இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி திரும்ப நம்ம கௌதம் இலக்கியாவும் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகணும், நம்ம கார்த்திக் பட்ட அவமானத்தை வந்துட்டு துடைக்கணும், அந்த ஒரு சொத்தை திரும்ப மீட்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் நம்ம கௌதம் இலக்கியாவும் சரி அவனை நம்ம ஏமாத்துறதா நினச்சிட்டு இருக்கிறோம், போதும், இதுக்கு மேலே வந்துட்டு அவனுடைய தயவு நமக்கு தேவையில்லைன்னு ரொம்பவே வந்துட்டு கவலையோட ஒரு நிலைமையில் இருந்தாங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மா சொன்ன இந்த ஒரு வார்த்தையில் கண்டிப்பாக நம்ம பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் அவன் தான் காரணம், அவனை இந்த ஒரு நிலைமைக்கு எடுத்துகிட்டு வர நிலைக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கார்த்திக் வந்துட்டு நமக்கு என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கான், இந்த அஞ்சலியோட சூழ்ச்சினால என்னென்ன கொடுமைகளை நம்ம அனுபவிச்சிருக்குன்னு நம்ம இலக்கியா எல்லாமே வந்துட்டு திட்டம் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. திரும்ப வந்துட்டு நம்ம கௌதம் சொல்லிட்டாங்க ஆணித்தனமாக, நம்ம வந்துட்டு எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் இலக்கியா அதுக்கு வந்து காரணமாக இருக்கிறவங்கள சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக நம்ம இழந்த அந்த ஒரு சொத்தை வந்துட்டு நம்ம திரும்ப மீட்கணும், அதுக்கான வழியை நான் பார்க்க தயாராகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு என்கிட்ட ஏமாற்றி தான் இந்த கார்த்திக்கும் இந்த தாட்சாயணியும் கையெழுத்தாங்கினாங்க. அதே மாதிரி அந்த ஒரு ஏமாற்றத்தை இந்த கார்த்திக்கு நான் கொடுக்க போகிறேன், ஏன்னா அப்போ தான் இந்த ஒரு ஏமாற்றத்தினோட வழி எப்படின்னு இந்த கார்த்திக்கு தெரிய வரும். ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இந்த கார்த்திக் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுட்டு இருந்தேன். இந்த எஸ்எஸ்கே சொன்ன பொய்யும் இந்த தாட்சாயணி சொன்ன பொய்யும் வந்துட்டு அவனுடைய வாழ்க்கையை வந்துட்டு மாற்றிடுச்சு. ஏன்னா அவனுக்கு கூட கொஞ்சமாக சுயநலமே இல்லாமல் யோசிக்காமல் அவங்க வந்துட்டு அவனுடைய சொத்துக்கு நான் ஆசைப்படுறேன்னு அவங்க நம்ம கார்த்திகோட மனசை ரொம்ப நல்லாவே வந்துட்டு குழப்பி விட்டுட்டாங்க. அந்த ஒரு காரணத்தில் இல்லை சந்தேகத்தில் இந்த கார்த்திக் வந்துட்டு என்கிட்ட இருந்து ஏமாற்றி அந்த ஒரு டெண்டரில் மறைச்சு கையெழுத்து வாங்கிட்டான். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் வந்துட்டு அவனுடைய சொத்து மதிப்பு தான் அவனுக்கே வந்துட்டு நம்ம கொடுக்கலான்னு நினச்சேன், அவனே வந்துட்டு எடுத்துக்கிட்டான். அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஜானகி வந்துட்டு இப்படி பேசணும்னா எனக்கு வந்துட்டு ரொம்பவே கோபம். இதுக்கானத்தை வந்துட்டு கண்டிப்பாக அவனுக்கு புரிய வைக்கணும். அவனுடைய ஒரு சொட்டு கூட நமக்கு சொத்து மதிப்பு தேவையில்ல. நம்மளை பட்டின அந்த ஒரு கஷ்டமும் இந்த அஞ்சலி வந்துட்டு நடு ரோட்டில் நம்மக்கிட்ட வந்துட்டு அவளுடைய குறும்புத்தனத்தை காமிச்சலே அந்த ஒரு சதி திட்டமும் எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும்னு அவ்வளோ ஆணித்தனமாக நினச்சிட்டு இருக்காங்க. திரும்ப கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் இலக்கியாவும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு கொஞ்சம் கூட இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும் எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம பைரவிக்கு வந்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷம் தாங்க, எப்படியோ போனவங்க வந்துட்டாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம பைரவி வந்துட்டு எப்படி இவ வந்துட்டு இவ்வளோ சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்கன்னா, நம்ம பைரவி இருக்க வேண்டிய இடத்துல இந்த அஞ்சலி தான் இங்கே இருக்காங்க. சேர்மன் பதவி எப்படியாச்சும் வந்துட்டு இந்த பைரவிக்கு தான் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே வந்துட்டு தலையில் மண்ணள்ளி போட்டுட்டு இந்த அஞ்சலி அவளுடைய சுயரூபத்தை காமிச்சு இந்த எஸ்எஸ்கே கிட்ட அவளுடைய விஸ்வரூபத்தை காமிச்சு எப்படியோ ஒன்றுங்க நம்ம கார்த்திகோட மனசை மாற்றி இந்த ஒரு நிலைமைக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம பைரவிக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு வழியில் நம்மளுக்கு உதவி பண்ண யாராச்சும் வரமாட்டாங்களான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தருணத்தில் தாங்க நம்ம இலக்கை வந்துட்டு மாஸ் என்ட்ரி கொடுத்து இதுக்கு மேலே வந்துட்டு நீ பண்ண எல்லாத்துக்கும் சரியான பதிலடி கொடுக்க போகிறேன்னு லெஃப்ட்டு ரைட்டு நம்ம அஞ்சலியும் நம்ம கார்த்திக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம் கிட்ட இருக்கிற இந்த ஒரு பேப்பரில் கண்டிப்பாக இந்த கார்த்திக் பதில் சொல்லியே தருங்க. ஏன்னா ஏமாற்றி கையெழுத்து வாங்கின தெரிஞ்ச உனக்கு அதை எப்படி வந்துட்டு பராமரிச்சுக்கணும்னு தெரில.
நீயும் இந்த தாக்ஸனி ஏமாற்றி தான் என்கிட்ட இந்த கையெழுத்து வாங்கினீங்கன்ற உண்மை எனக்கு அப்போவே தெரிய வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் பொழைச்சி போட்டுன்னு தான் நான் விட்டேன். ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு ஒன்று நான் விட்டு வைக்கிறதுக்கு நான் ஒன்றும் வந்துட்டு அடிமுட்டாள்தனமான ஒரு மனசும் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தை விட்டது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் கூட சண்டையிடுறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் ஒழுங்கு மரியாதையோட வீட்டை விட்டு வெளியே போயிடுறான்ற மாதிரி சொல்கிறாங்க. யாரோட வீட்டை விட்டு யாரா வெளியே போனோம், இது வந்துட்டு உன் வீடு கிடையாது, ஜானகி அம்மாவோட வீடு, நான் வந்துட்டு இங்கே தான் இருப்பேன், உன்னால் பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம கார்த்திக் வந்துட்டு எதிர்த்து நிற்கிறாங்க நம்ம கௌதம். ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு சனிங்க வந்துட்டு திரும்ப வந்துடுச்சு, எப்படியோ ஒன்று வெளியே போச்சுன்னு நினச்சோம் அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலியும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலியோட கெடியானத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கதாங்க இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.